தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பர் குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி அட்டலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய சிறப்பு சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு இந்த சிறப்பு சத்சங்கத்துல நம்ம ஒரு உன்னத மகான் பத்தி தெரிந்து கொள்ள போகிறோம். அவர் யாரு அப்படின்னா ராஷ்டிர குருவான சமர்த்த ராமதாஸ் சுவாமிகள் அவர் பத்தி. எல்லோருக்கும் வணக்கம். தர்மாச்சரணம் மற்றும் அரசியல் சாதுரியம் ஆகிய விசேஷ குணங்கள் நிரம்பிய, அதோட சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவர்களுடைய குருவான ராஷ்டிரகுரு என்ற பெயரில் வழங்கப்படுபவர் சமர்த்த ராமதாஸ் சுவாமிகள். அவர் தன்னுடைய அவதார காரியத்தை திதிப்படி இப்பொழுது கடந்த 7 மார்ச் அன்று நிறைவு செய்து கொண்டார். அந்த ஒரு நாளை அந்த ஸ்ரத்தாஞ்சலியாக நம்ம அவர் நினைவு கூறும் வண்ணமாக இன்றைக்கு இந்த சிறப்பு சத்சங்கத்தில அவர் பத்தி பல அற்புத விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அதுல முக்கியமா சக்தி உபாசனை மற்றும் உபாசனையின் சக்தி ஆகிய இரண்டின் மகத்துவத்தை அவர் கூறினார். அதோட ராஜநீதி மற்றும் தர்மம் ஆகியவற்றின் மீது அதி உன்னதமான முறையில் உரையாற்றும் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் திறன் அவரிடம் இருந்தது. அத்தகைய ஒரு தன்னிகரில்லாத மகானாக விளங்கியவர் சமர்த்த ராமதாஸ் சுவாமிகள். அதனால்தான் அவர் பக்தியுடன் கூட சக்தியையும் உபாசிக்கும் சிஷ்ய கோடிகளை அவர் தயார் செய்தார். அதாவது பலோபாசனையை ஆதரித்தவர். மனாச்சே ஸ்லோக், தாசபோதம் போன்ற கிரந்தங்கள் அவர் எழுதின மிக பிரபலமான கிரந்தங்கள். அதுல உலகியல் மற்றும் ஆன்மீக வழிகாட்டுதல் வழங்கி அவை இன்றைக்கும் மக்களிடையே பிரபலமாக உள்ளன. இந்த திதியில் அவர் பிரம்மத்தோடு ஒன்றிணைந்தார். நாம் அவருடைய சரணங்களில் கோடி கோடி நமஸ்காரம் தெரிவித்துக் கொள்ளலாம். அதோட அவர் பற்றின பல அற்புத தகவல்களை இன்றைக்கு நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
முதலாவது சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜி அவர்களுடைய வாழ்க்கை விவரங்கள் அது முதல்ல தெரிந்து கொள்ளலாம். வைராகியத்தினுடைய மற்றொரு பெயர் சமர்த்த ராமதாஸ் சுவாமிகள் அப்படின்னு நம்ம கூறலாம். அவரது சிறு வயது பெயர் என்ன அப்படின்னா நாராயணன் என்பதுதான் அவருடைய அந்த பெயர். அவர் கங்காராம் பந்த் அப்படின்றவனுடைய தம்பி. அவர் எப்ப பிறந்தார்னா, நாராயணனுடைய பிறப்பு வருடம் 1608ஆம் வருடம் அதாவது சித்திர மாதம் சுத்த நவமி அன்றைக்கு சூரியபந்த் மற்றும் ராணுபாய் என்ற ஒரு தம்பதியினருடைய திருமகனாக அவர் அவதாரம் செய்தார். அந்த திதியில இன்னொரு விசேஷம் என்னன்னா, அதே திதியில தான் பிரபு ஸ்ரீ ராமச்சந்திரனுடைய பிறப்பும் ஏற்பட்டது. அதனால நாராயணனுடைய இன்னொரு பெயர் ராமதாஸ் அப்படின்னு வழங்கப்பட்டது. சிறு வயதிலிருந்தே அவர் மிகவும் புத்திசாலியாக, அதி கூர்மையான புத்தி நிறைந்தவராக, அறிவு தீக்ஷண்யம் பெற்றவராக விளங்கினார். அதாவது அவர் முன்னாடி ஏதாவது ஒரு விஷயம் பேசினாலும் அந்த விஷயத்தை அப்படியே நினைவாற்றல் கொண்டு மறுபடியும் ஒப்பிக்கக்கூடிய அற்புத நினைவாற்றல் அவரிடம் இருந்தது. அதோட மிக ஒரு உன்னதமான விஷயம் என்னன்னா, அந்த சிறு வயதிலிருந்தே நாராயணனுடைய மனதில் வைராக்கியம் நிரம்பி இருந்தது. அந்த ஒரு விஷயத்தினால அவருடைய தாயான ராணுபாய் அவர்களுக்கு அது மிகவும் ஒரு கவலை தரும் விஷயமாக இருந்தது. அதனால அவர் என்ன செய்தார்னா, தன்னுடைய மகனுடைய விவாகத்தை, திருமணத்தை நடத்த முடிவெடுத்தார். திருமணமும் நிச்சயிக்கப்பட்டது. ஆனா அந்த திருமண நாளில் திருமண மண்டபத்திலிருந்தே அவர் கிளம்பி ஓடிவிட்டார், மறைந்து ஒளிந்து. அதோடு அவர் நாசிக்கை அடைந்தார். அந்த இடத்துல கோதாவரி நதி தீரத்துல பஞ்சவடியில அமைந்த ஒரு குகையில அமர்ந்து அவர் சமாதி நிலை அவருக்கு ஏற்பட்டது. அந்த இடத்துல அவர் 12 வருடங்கள் கடுமையான தவம் மேற்கொண்டார். அடுத்து ஒரு கேள்வி ராமதாஸ் சுவாமிஜி எம்மாதிரியான ஆன்மீக சாதனையை செய்தார், அதுவும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒரு சாதகர் அல்லது ஒரு மாணவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தினசரி நடவடிக்கைகள் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு உன்னதமான ஆதர்சத்தை அவர் உருவாக்கினார். அவர் தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து 1200 சூரிய நமஸ்காரங்களை செய்வார். அதற்கு பிறகு சூரியோதயம் முதல் மத்தியானம் வரை நதியில் மார்பளவு தண்ணீரில் நின்று கொண்டு காயத்ரி ஜபம், அதோட ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம அப்படின்ற அந்த திரையோதாச அக்ஷரி ராம மந்திரத்தையும் அவர் ஜபம் செய்வார்.
ஸ்ரீராமநாமத்தை 13 கோடி முறை அவர் உச்சரித்ததுனால அவருக்கு ராமபிரானுடைய சாட்சாத்காரம் தரிசனம் கிடைத்தது. அப்போதிலிருந்தே அவருடைய அவதார காரியமும் ஆரம்பித்தது. அதோட அவருடைய தினசரி நடவடிக்கைகள்ல என்னன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் 5 வீடுகளுக்கு மட்டுமே சென்று பிக்ஷை கேட்டு அதில் கிடைக்கக்கூடிய அந்த உணவை பகவான் ஸ்ரீ ராமனுக்கு போகமாக அர்ப்பணிப்பார். அதுலயும் ஒரு சிறு பகுதியை பசு பட்சிகளுக்கு தானமாக அளித்து விடுவார். மீதி உள்ள அன்னத்தை உண்பார். அதன் பிறகு மதியம் என்ன செய்வார் அப்படின்னா சிரவண சாதனை, அதோட கிரந்த அபியாசம் அதை அவர் செய்து வந்தார். அதோட வேதம், உபனிஷதம், எல்லா புராதன கிரந்தங்கள் மற்றும் சாஸ்திரத்தை வெகு ஆழமாக ஆழ்ந்து பயின்றார். ராமாயணத்தை மறுபடியும் அவர் எழுதினார். அவர் ஆழ்ந்த தாபத்துடன் பிரபு ஸ்ரீ ராமனிடம் பிரார்த்தனை செய்தார். அவர் செய்த அந்த பிரார்த்தனையே இன்றைக்கு கருணாஷ்டகம் என்ற பெயரில் வழங்கப்படுகிறது. அவர் 3 முக்கியமான விஷயங்கள் அவருடைய தினசரி நடவடிக்கைகளாக இருந்தன. முதலாவது உடற்பயிற்சி, இரண்டாவது உபாசனை, மூன்றாவது அத்தியனம் அபியாசம். இவை மூன்றும் இன்றியமையாத பங்கு அவருடைய தினசரி நடவடிக்கைகள்ல இன்றியமையாத பங்கு வகித்தன. வாழ்க்கையில 12 வருடங்கள் கடும் சாதனை செய்த பிறகு 24 வயதில் அவருக்கு ஆன்ம சாட்சாத்காரம் ஏற்பட்டது. அடுத்து ஒரு கேள்வி சமர்த்த ராமதாஸ் சுவாமி பல கிரந்தங்களை எழுதியுள்ளார். அது பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். சமூக முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்ற ஒரு அத்தியந்த ஆர்வத்தினால அவர் மிக பிரம்மாண்டமான கிரந்தங்களை, மிக அற்புதமான கிரந்தங்களை அவர் உருவாக்கினார். அதோட பல தெய்வங்களுடைய ஹாரதிகளையும் அவர் எழுதினார். முக்கியமா தாசபோதம், அபங்கம், ஸ்தோத்திரம், ராஜதர்மம், க்ஷாத்திர தர்மம் போன்ற விஷயங்களை பற்றி விரிவாக எழுதினார். செழுமையான வார்த்தை அமைப்பு, வார்த்தைகளுடைய சிறந்த பிரயோகம், தர்க்கத்திற்கு அப்பாற்பட்ட சிந்தனை, மனித வாழ்வில் சிறு சிறு விஷயங்களை பற்றிய சூக்ஷ்ம பரிசீலனை ஆகியவை அவருடைய எழுத்துக்களினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு சொல்லலாம். சமர்த்த ராமதாஸ் சுவாமிகள் 1100 மடங்கள் மற்றும் ஹனுமானுக்காக 11 பிரத்யேகமான கோவில்களை உருவாக்கி நிறுவினார். அவை யாவும் மிகவும் பிரசித்தமானவை. சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜி தன்னுடைய சிஷ்யர்களுக்கு மிகவும் எளிய மொழியில் அந்த உபதேசங்களை அவர் வழங்கினார்.
அவருடைய உந்துதனால பூர்ண தேசத்துல பார்த்தோம்னா 600க்கும் மேற்பட்ட கோவில்களை அவர் நிர்மாணிக்க செய்தார். அதோட பல கிரந்தங்களை நிர்மாணித்தார்னு பார்த்தோம். அதுல முக்கியமாக பார்த்தோம்னா சௌதா சதக், ஜன ஸ்வபாவா, பஞ்ச சமாதி ஆகிய 3 கிரந்தங்களும் மிகவும் முக்கியமானவை அப்படின்னு சொல்லலாம். சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜி மகரிஷி வால்மீகி அவர்கள் மூலமாக எழுதப்பட்ட அந்த பூரண ராமாயணத்தை தன்னுடைய கைகளினால் மீண்டும் எழுதினார். இந்த அவர் கைகளால் எழுதப்பட்ட அந்த பாண்டு லிபி இன்றைக்கு கூட துலியா மகாராஷ்டிராவில் உள்ள அந்த ஸ்ரீ எஸ் தேவ காப்பகத்தில் பத்திரமாக உள்ளது. நாம இன்றைக்கும் சென்று அவருடைய அந்த கையெழுத்தை நம்ம பாண்டு லிபியில பார்க்கலாம். அந்த வால்மீகி ராமாயணத்தை அவர் கைப்பட எழுதியது. சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜி பக்தியுடன் சக்தி உபாசனையும் செய்யும் சிஷ்யர்களை உருவாக்கினார். அத்தகைய காலகட்டம் வெறும் பக்தி மட்டும் போராது, அதோட சக்தி உபாசனை, பலோபாசனை அதுவும் மிகவும் தேவை என்பதை வலியுறுத்தி அத்தகைய உறுதி வாய்ந்த சிஷ்யர்களை அவர் உருவாக்கினார். சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜி எப்பொழுது சிந்தனை செய்ய உட்கார்ந்தாலும் பகவானின் நாம ஸ்மரணத்தை செய்து கொண்டே இருப்பார். அப்ப அந்த சமயத்துல அவருடைய முகம் மற்றும் அவருடைய தேகம் பார்த்தோம்னா ஒரு அதீத காந்தி, ஒரு தேஜஸ், ஒரு ஒளி, சுடர் மிகவும் ஒளியோடு அவர் திகழ்வார். அதோட அவர் ஸ்தித பிரக்ஞன் போல எந்தவித ஒரு சஞ்சலமோ அசைவோ இல்லாம ஆடாத அசங்காது இருப்பார். அப்ப இதை பார்த்து விட்டு ஒரு சிஷ்யனுக்கு மிகவும் ஆர்வம். அந்த ஆர்வம் மேலிட்டினால அவன் இந்த சுவாமிஜியிடம் ஒரு கேள்வி கேட்கிறான். என்ன கேட்கிறான் அப்படின்னா, பகவானின் நாம ஸ்மரணத்தை செய்யும் பொழுது உங்களுடைய முகத்தில் அற்புதமான சாந்தி உணர்வு தோன்றுகிறதே, அது ஏன்? நீங்கள் சிறிது கூட அசைவதே இல்லையே, மனதில் உங்களுக்கு என்ன மாதிரியான சிந்தனை அப்பொழுது ஏற்படும்? மனதில் சிந்தனைகளின் லவலேசம் ஏற்படுவது கூட உங்கள் முகத்தில் தெரியவில்லையே, அது எப்படி சாத்தியம்? இது போன்ற பல கேள்விகளை அடுக்கடுக்காக அந்த சிஷ்யன் சுவாமிஜி அவர்களிடம் கேட்கிறார். சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜி அதற்கு ஒரு நிகழ்வின் மூலமாக பதிலளிக்கிறார். ஒரு முறை ஒரு ராஜா அவனுடைய ராஜ மஹாலுக்கு வெளியே ஒரு பிச்சைக்காரன் நின்று கொண்டிருப்பதை பார்க்கிறான். அந்த பிச்சைக்காரன் என்னன்னா அவனுடைய முழு உடலும் மறையும்படியாக கூட வஸ்திரம் இல்லை, ஏதோ அந்த வஸ்திரமும் அங்காங்கே கிழிந்து அது தேய்க்கப்பட்டிருந்தது. அந்த ஒட்டி உலர்ந்த ஒரு உடம்பு, ஆனா அவனோட அந்த பிச்சைக்காரனுடைய கண்கள் மற்றும் ஒளி வீசியது. பல உடல் உபாதைகள் இருந்தும் அவன் எப்படி நின்று கொண்டிருக்கிறான் என்பதை மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருந்தது. அதாவது எந்த சமயத்திலும் அவன் வந்து மயக்கம் போட்டு விழலாம் என்ற ஒரு நிலையில் அவன் வந்து இருப்பது போல அவனை பார்க்கும் பொழுதே தோன்றியது. அப்போது ராஜா வந்து கீழே வந்து அவனிடம் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். சொல், உனக்கு என்ன வேண்டும் என்று அப்படின்னு அவன் கிட்ட கேட்கிறார் அந்த பிச்சைக்காரன் கிட்ட. பிச்சைக்காரன் அதற்கு வந்து பதில் இருக்கிறான். உங்களுடைய வாசல் முன்பு நான் நின்றிருப்பதின் அர்த்தம் உங்களுக்கு வந்து புரியாவிட்டால் நான் என்ன வார்த்தைகளால் அதை புரிய வைக்க முடியும்? நான் அருகிலேயே இருக்கிறேன். எனக்கு என்ன வேண்டும் என்பதை நீங்களே ஊகித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய இந்த இருப்பே என்னுடைய பிரார்த்தனை போன்றது அப்படின்னு அவன் வந்து பதில் கூறுகிறான். சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜி வந்து இந்த நிகழ்வை வந்து கூறுகிறார். இதை கூறிவிட்டு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த நிகழ்வை பார்த்துவிட்டு எனக்கு என்ன தோணித்து அப்படின்னா, நான் பகவானிடம் எதுவுமே கேட்பதை அன்றிலிருந்து விட்டுவிட்டேன். நான் பரமேஸ்வரனின் வாசலில் நின்று கொண்டிருக்கிறேன். எப்படி அந்த பிச்சைக்காரன் அந்த ராஜமஹால்ல ராஜாவிற்கு முன்பு நின்று கொண்டிருக்கிறானே, அதே போல நான் வந்து பரமேஸ்வரனுடைய வாசலில் நான் வந்து நின்று கொண்டிருக்கிறேன். பரமேஸ்வரனுடைய கவனம் என் பக்கம் நிச்சயமாக திரும்பும். இதை காட்டிலும் நான் ஈஸ்வரனிடம் என்ன வேண்ட முடியும்? என் நிலையை பார்த்து தெரிந்து கொள்ள முடியாததை நான் சொல்லும் வார்த்தைகளால் தெரிந்து கொள்ள முடியுமா என்ன? என் நிலையை பார்த்து ஒன்றும் உணர முடியாவிட்டால் என் வார்த்தைகளை கேட்டு மட்டும் என்ன உணர முடியும்? அதனால ஆன்மீக உணர்வுடன் அதீத நம்பிக்கையுடன் செய்யப்படும் நாம ஸ்மரணமே மகத்துவபூர்வம் நிறைந்தது என்பதை உணர்ந்தேன். இதன் பிறகு எதுவுமே கேட்க தேவையே இருப்பதில்லை. நம் மூலமாக செய்யப்படும் பிரார்த்தனை, மனதால் செய்யப்படும் அந்த நாமஸ்மரணம் இதுவே போதுமானது. வேறு எதுவும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு வந்து அவர் வந்து மிக அழகான ஒரு பதிலை வந்து அந்த சிஷ்யனுக்கு வழங்குகிறார். அடுத்து ஒரு கேள்வி, முக்கியமான ஒரு கேள்வி. ராமதாஸ் சுவாமிஜி வந்து சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவர்களுக்கு வந்து எம்மாதிரியான வழிகாட்டுதல் வழங்கினார்? இதுவும் ஒரு மிக முக்கியமான, ஏன்னா சத்ரபதி சிவாஜி மகாராஜனுடைய வாழ்க்கை சரிதத்தை எடுத்தோம்னா அதுல மிக முக்கியமான பங்கு வகிப்பவர், அவருடைய குரு ஸ்தானத்தில் இருப்பவர் சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜி அவர்கள். சக்தியினுடைய உபாசனை மற்றும் உபாசனையினுடைய சக்தி, இவை இரண்டின் மகத்துவம், அதோட ராஜநீதி மற்றும் தர்மம் பற்றிய உன்னத உரை ஆற்றும் திறன் மிகுந்த தன்னிகரில்லாத மகான் தான் வந்து சமர்த்த ராமதாஸ் சுவாமிகள். அதனால அவர் வந்து பக்தியுடன் கூட சக்தியின் உபாசனை செய்யும் சிஷ்யர்களை உருவாக்கினார்னு பார்த்தோம். அத்தகைய அந்த சிஷ்ய கோடிகள்ல மணி மகுடமாக ரத்னமாக திகழ்வதுதான் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவர்கள். சத்ரபதி சிவாஜி மகாராஜ் வந்து சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜியை 1678ஆம் வருடம் முதன் முதலில் சந்தித்தார். அப்பொழுதிலிருந்தே சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜியை தன்னுடைய குருவாக மதித்து அவர் வந்து போற்றி வந்தார்.
சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அப்சல் கானை வதம் செய்தார் என்பது உலகறிந்த ஒரு சரித்திரபூர்வமான ஒரு விஷயம். 400 வருடங்களுக்கு முன்பு சமர்த்த ராமதாஸ் சுவாமி சங்கேத மொழியில் கவிதை எழுதி பிஜாப்பூரின் அப்சல் கான் ஸ்வராஜ்யத்தை நோக்கி வருகிறான் என்ற ஒரு சங்கேதத்தை, என்ற ஒரு ரகசிய தகவலை சிவாஜி மகாராஜுக்கு முன்பே அனுப்பினார் என்ற தகவல் பலருக்கு தெரிந்திருக்காது. அப்சல் கானுடைய வதம் மட்டுமே நமக்கு தெரிந்த விஷயம். ஆனால் அதன் பின்புலமாக சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜி எப்படி சிவாஜி மகாராஜுக்கு உதவினார் என்பது மிக மிக ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு. அதுவும் அவர் எப்படி அதை தெரிவிக்கிறார்னா, சங்கீத மொழியில ஒரு கவிதை, மராட்டி கவிதை எழுதி அதுல ஒவ்வொரு கவிதையினுடைய ஒவ்வொரு அடியினுடைய முதல் எழுத்து அது எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்க்கும் பொழுது அந்த சங்கேத செய்தி அந்த சிவாஜி மகாராஜுக்கு சென்று அடையும்படி அத்தகைய ஒரு கவிதையை அவர் எழுதி சிவாஜி மகாராஜுக்கு அனுப்பித்தார். இப்பொழுது நம்ம திரையில அவர் சத்ரபதி சிவாஜி மகாராஜுக்கு எழுதிய பத்திரத்தை பார்க்கலாம். இது மராட்டிய பத்திய முறை என்ற முறையில் எழுதப்பட்ட கவிதை. பத்திரத்தினுடைய ஒவ்வொரு வரியின் முதல் எழுத்தை சேர்த்து படிக்கும் பொழுது அதனுடைய அர்த்தம் நமக்கு புரிய வரும். பிஜாப்பூரின் சர்தார் கிளம்பியுள்ளான் என்ற அர்த்தம் வரும்படியாக அது எழுதப்பட்டுள்ளது. அதாவது பிஜாப்பூரின் சர்தார் ஸ்வராஜ்யத்தை ஆக்கிரமிக்கும் நோக்கத்துடன் கிளம்பியுள்ளான் என்ற விஷயம் இதிலிருந்து தெளிவாகிறது. இதை சிவாஜி மகாராஜுக்கு அவர் தெரிவிக்க விரும்பினார். இப்ப அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். விவேகே கராவே காரிய சாதன் ஜானா நரதனு ஹே ஜானோ புடியில் பவிஷ்யார்த்தி மன ரஹாட்டோஞ்சி நயே சாலூ நயே அசமார்கி அசன்மார்கி சத்யதா பாணாத்லியா அங்கி ரகுவீர கிருபாதே பிரசங்கி தாச மகாத்மியா வாடவி ரஜினிநாத் அணி தினகர் நித்ய நேமே கரீதி சஞ்சார் காலிதாரி ஏர்ஜார் லாவிலே பிரமண ஜெகதிஷே ஆதிமாயா மூல பவானி ஹேச்சி ஜகாச்சி சுவாமினி ஏகாந்தி விவஞ்சா கரோனி இஷ்ட யோஜனா கராவி. அதாவது இந்த கவிதையினுடைய ஒவ்வொரு வரியினுடைய முதல் எழுத்தை நம்ம சேர்த்து படிக்கும் பொழுது என்ன செய்தி வருகிறது அப்படின்னா, விஜாப்பூர் சா சர்தார் நிகாலா ஆஹே அப்படின்னு என்ன அர்த்தம்னா, விஜாப்பூர்னுடைய சர்தார் ஸ்வராஜ்யத்தை ஆக்கிரமிக்கும் நோக்கத்துடன் கிளம்பி விட்டான் என்பதே இதனுடைய அர்த்தம். இந்த நிகழ்வுக்கு பிறகு நடந்த அற்புத நிகழ்வு நமக்கு எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. இந்த பத்திரம் இன்றைக்கும் படிப்பதற்கு காண கிடைக்கிறது. சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜி சத்ரபதி சிவாஜி மகாராஜுக்கு வெறும் பத்திரம் மட்டும் எழுதவில்லை. அதோட அப்சல் கான் ஸ்வராஜ்யத்தை ஆக்கிரமிக்கும் நோக்கத்துடன் எந்த வழியாக வருகிறான், எந்தெந்த கிராமத்தை கடந்து வருகிறான் அப்படி என்ற அந்த விவரங்களை விரிவாகவும் அவர் அதில் கூறினார். அப்சல் கானினுடைய வழி பண்டர்பூர், மஸ்வட், ஃபால்டன், பிறகு வாயி அந்த வழியாக அவன் வருகிறான் என்பது தெரிந்தது. எங்கெல்லாம் சுவாமிஜியின் மடம் உள்ளதோ அங்கெல்லாம் அதன் வழியாக அவன் வருகிறான் என்பதை அவர் குறிப்பிட்டிருந்தார். வாயி என்ற இடத்தில் அவருக்கு குறைந்தபட்சம் 10 மடங்கள் சுவாமிஜிக்கு இருந்தன. அதோட எந்த பிரதாப்கட் என்ற இடத்தில் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அப்சல் கானை வதம் செய்தாரோ அந்த இடத்தில் சிறிது தொலைவில் சுவாமிஜியினுடைய ஒரு மடமும் இருந்தது. அப்சல் கான் படையெடுத்து வருகிறான் என்ற செய்தியை பத்திரம் வாயிலாக சத்ரபதி சிவாஜி மகாராஜுக்கு சேர்த்தவர் யார் அப்படின்னா சமர்த்தனுடைய சிஷ்யரான வாசுதேவ் கோசாவி அப்படின்றவர். மேற்கொண்டு செய்ய வேண்டிய காரியத்திற்கு ரஜினிநாத் மற்றும் தினகர் என்ற சமர்த்தரின் இரு தாசர்கள் இருந்தனர். பத்திரத்தில் அவர்களுடைய பெயர்களும் சங்கேத மொழியில் எழுதப்பட்டிருந்தன. எப்படி அப்படின்னா, ரஜினிநாத் அப்படின்னா அதற்கு இன்னொரு அர்த்தம் இரவு வேளை, அதே போல தினகர் அப்படின்னா பகல் வேளை. இது இதனுடைய அர்த்தம் அப்சல் கானினுடைய சேனைகளை செயல்களை கண்காணித்து முன்னெச்சரிக்கை தகவல்களை தருவதற்காக இந்த இரு சேவகர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதாவது பகல் வேளையில் தினகர் என்ற பெயருடைய அந்த சிஷ்யர் அந்த அப்சல் கானுடைய அந்த சேனையினுடைய நடவடிக்கைகளை கண்காணித்து வருவார். அதோடு ரஜினிநாத் என்ற சிஷ்யர் இரவு வேளையில் அதே சேனையினுடைய நடவடிக்கைகளை கண்காணிப்பார் என்ற ஒரு செய்தி அதில் இருந்தது. அப்சல் கான் சுவராஜ்யத்தை ஆக்கிரமிக்கும் நோக்கத்துடன் வரும் வழியில் உள்ள இந்துக்களின் அனைத்து பவித்திரமான வாஸ்துக்களையும் அந்த கோவில்களையும் அழித்து கொண்டே வந்தான். அவன் மா பவானி தேவியினுடைய கோவிலையும் விட்டு வைக்கவே அதையும் அழித்து விட்டான். அப்சல் கான் என்பவன் ஒரு தீவிரவாதி. அவனுடைய இயல்பை கவனத்தில் கொண்டு ராஜநீதி காரியங்களை எந்த செயலை எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்ற வழிகாட்டுதலை சுவாமிஜி சத்ரபதி சிவாஜி மகாராஜுக்கு அவ்வப்பொழுது வழங்கினார். அவ்வப்பொழுது அவர் சிவாஜிக்கு ராஜநீதி பற்றிய வழிகாட்டுதலையும் வழங்கினார். அடுத்த ஒரு கேள்வி சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜி சாத்திர தர்ம சாதனை என்னுடைய மகத்துவத்தை சமூகத்தின் கவனத்திற்கு எப்படி கொண்டு வந்தார் அப்படின்றது அது மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அதை பற்றியும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்ப பகவான் நம்முடைய வாழ்க்கை எடுத்ததனுடைய நோக்கம் என்ன? மனித வாழ்வின் நோக்கமே பகவானுடன் ஒன்றிணைவது. பகவானினுடன் ஒன்றிணைய வேண்டும் என்றால் அவனுடைய இருவிதமான ஸ்வரூபங்கள், ஒன்று காக்கும் ஸ்வரூபம், மற்றொன்று அழிக்கும் ஸ்வரூபம். இந்த இரண்டு ஸ்வரூபங்களின் உபாசனையை செய்தால்தான் பகவானுடன் நாம் பூரணமாக ஐக்கியமாக முடியும்.
இந்த உபாசனையினுடைய சக்தி எந்த அளவு அவசியமோ அதே அளவு சக்தி உபாசனையும் பலோபாசனையும் அவசியம் என்ற உபதேசத்தை தன்னுடைய அவர் உபதேசமாக மட்டும் செய்யவில்லை, தன்னுடைய நடவடிக்கைகள் மூலமாகவும் அதை சமூகத்தினர் முன்னால் ஒரு ஆதர்ச உதாரணமாக அவர் நடத்தி காண்பித்தார். அத்தகைய ஒரு உன்னத உதாரணமான ஒரு நிகழ்வை நம்ம இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். இப்போ சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜியினுடைய சிஷ்யர்கள் தர்ம பிரச்சாரம் செய்வதற்காக பல இடங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்தனர். மகாராஷ்டிராவில சதாரா ஜில்லாவில் ஒரு க்ஷேத்திரம் விஜய்பூரினுடைய அதில் ஷா அவனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது அந்த கிராமம். அந்த க்ஷேத்திரத்தில் இருந்த அதில் ஷாவினுடைய தானாதார், அதாவது அவனுடைய உத்தராதிகாரி, அவன் அந்த முஸ்லிம் மிகவும் ஒரு கொடுங்கோலனாக விளங்கினான். அவன் மக்களுக்கு மிகுந்த கஷ்டங்களை தந்தான். அதோடு பூஜை, அர்ச்சனை, ஹோமங்கள், கீர்த்தனங்கள் ஆகிய எல்லாவற்றிற்கும் தடை விதித்தான். சமர்த்தரனுடைய சிஷ்யர் ஒருத்தர் உத்தவ் சுவாமி அப்படின்றவர், அவர் சுற்றி கொண்டே அந்த க்ஷேத்திரத்திற்கு வருகிறார். அவர் அங்கு இருக்கக்கூடிய அந்த உள்ளூர் மக்களுடன் சேர்ந்து பஜனை, கீர்த்தனைகள், பிரவச்சனங்கள் அதையெல்லாம் ஆரம்பிக்கிறார். மா கிருஷ்ணா நதி தீரத்துல பிரவச்சனம் செய்யவும் ஆரம்பிக்கிறார். இந்த செய்தி உடனே அந்த முஸ்லிம் தானேதாருக்கு அந்த கொடுங்கோலனான அவனுக்கு அந்த செய்தி எட்டியவுடன் அவன் என்ன பண்றான், அந்த உத்தவ் சுவாமியை பிடித்து சிறைய பிடித்து கொண்டு செல்கிறான். அதோட அந்த உத்தவ் சுவாமியோட சேர்ந்து கூட இருக்கக்கூடிய 4 பேரையும் கைது செய்து ஒரு இருட்டறையில் அவர்களை அடைத்து வைக்கிறார். இப்ப இந்த சமர்த்த ராமதாசனுடைய ஒரு சிஷ்யர் இந்த விவரத்தை சுவாமிஜியிடம் ஓடோடி சென்று தெரிவிக்கிறார். அந்த சமயம் சமர்த்தர் சாஃபல் அப்படின்ற ஒரு கிராமத்துல இருக்கார். சிஷ்யர் இரண்டாவது நாள் அந்த இடத்தை, அந்த காலத்துல வேற எந்த விதமான ஒரு போக்குவரத்து வசதி இல்லாத சமயத்துல அவர் ஓடி சென்றே இரண்டாவது நாள் அடைந்து சுவாமிஜியிடம் இந்த தகவல்கள் முழு விவரங்களையும் அந்த சிஷ்யன் தெரிவிக்கிறார். அப்ப அதை கேட்ட உடனே சமர்த்தர் அவருடைய முகம் கோபத்தினால சிவக்கிறது. சிஷ்யர் கல்யாண் சுவாமியிடமிருந்து ஒரு நல்ல குண்டாந்தடியை வாங்கி கொண்டு அவர் உடனே கிளம்புகிறார். சமர்த்தர் சூரிய அஸ்தமனத்திற்கு ஒரு நாழிகை இருப்பதற்கு முன்பே அந்த மாகுல் என்ற அந்த கிராமத்தை அடைந்து விடுகிறார். அவர் நேரே அந்த தானாதாரனுடைய வீட்டுக்கு சென்று அவன் வீட்டிற்குள் நுழைந்து ஒரே தாவலாக அந்த தானேதாரனுடைய கழுத்தை பிடித்து அந்த குண்டாந்தடியால் அவனை நைய புடைக்க ஆரம்பிக்கிறார். சமர்த்தர் அவனை நன்றாக அடித்துக்கொண்டே அவனை தர தரவென்று இழுத்து கொண்டு நடு வீதிக்கு கொண்டு வந்து தொடர்ந்து அவனுக்கு அந்த குண்டாந்தடியால் அடி விழுந்த வண்ணம் இருக்கிறது. தானேதாரனுடைய சேவகர்கள் முகங்களில் ஈயாடவில்லை. அவர்கள் யாருக்கும் அந்த தானேதாரை அந்த சுவாமிஜியினுடைய கைகளிலிருந்து விடுவிக்கும் ஒரு தைரியம் யாரிடமும் இல்லை.
அப்ப அந்த சமயத்துல அந்த தானேதார் என்ன செய்கிறார்னா, தன்னை விடுவிக்குமாறு கெஞ்சிக்கொண்டே சுவாமிஜியினுடைய காலடிகளில் விழுகிறார். அப்ப சுவாமிஜி வந்து என்ன சொல்கிறார்னா, இருட்டறையில் உள்ள கைதிகளை உடனே விடுவி என்று அவனிடம் வந்து கர்ஜனை செய்கிறார். தானேதார் தன்னுடைய சேவகர்களுக்கு உடனே வந்து ஆணையிடுகிறான். உத்து சுவாமி மற்றும் அங்குள்ள ஊர் மக்கள் அந்த விடுவிக்கப்பட்டு வந்தவுடனே அவர்கள் அனைவரும் சுவாமிஜியினுடைய பாதங்களில் வந்து விழுந்து வணங்குகின்றனர். தானேதாரின் மீதும் வந்து சுவாமிஜியினுடைய ஒரு நல்ல தாக்கம் ஏற்படுகிறது. அவனும் வந்து வியந்து போற்றுகிறான் அவரை. சுவாமிஜியினுடைய கால்களை பற்றி கொண்டு அவன் வந்து மன்னிப்பு வேண்டுகிறான். மேற்கொண்டு யாருக்கும் எந்த கஷ்டமும் தரமாட்டேன் என்ற உறுதிமொழி அளிக்கிறான். அதோட பஜனை, கீர்த்தனை, பிரவச்சனம் ஆகியவற்றின் மீதுள்ள தடைகளையும் நான் உடனே எடுத்து விடுகிறேன். யாரையும் அனாவசியமாக அநியாயமாக மதமாற்றம் செய்ய மாட்டேன் என்ற உறுதிமொழியை சுவாமிஜிக்கு அவன் அளிக்கிறான். சமர்த்தர் வந்து உடனே அவனை வந்து மன்னித்து அருள்கிறார். அதோட அவர் அடித்த இடங்களில், அவனுக்கு காயப்பட்ட இடங்களில் தானே தன் கைகளால் மருந்து வைத்து கட்டுகிறார். அதோடு அன்றைக்கு இரவு சமர்த்தர் அந்த மாகுலி பள்ளத்தாக்கில் எல்லோரிடமும் ஒரு அற்புதமான பிரவச்சனத்தை நிகழ்த்துகிறார். அதாவது எல்லோரிடமும் எப்படி ஒரு சமநிலை பாங்கோடு நடந்து கொள்வது என்ற விஷயம் பற்றி பல்வேறு கண்ணோட்டங்களை கொடுத்து ஒரு அற்புதமான உரையை நிகழ்த்துகிறார். அந்த மாகுலியினுடைய அந்த கிராமத்து மக்கள் வந்து ஆனந்த வெள்ளத்தில் மூழ்குகின்றனர். சந்த் மகான்கள் வந்து இது போன்று காரியங்களை செய்கின்றனர். அதாவது அபராதத்திற்கான தண்டனையை வழங்கி ஒரு விதத்தில் அந்த தானேதாருக்கு வந்து சுவாமிஜி வந்து அருள் செய்கிறார். அது வந்து ஒரு மாரக அருள் அப்படின்னு தான் சொல்லணும். அதோட மக்களுக்கு வந்து அநியாயத்தை எதிர்த்து எவ்வாறு போராட வேண்டும் என்று தானே ஒரு முன்னுதாரணமாக அந்த நிகழ்வின் மூலமாக அவர் வந்து எடுத்து காட்டியுள்ளார். அடுத்து ஒரு கேள்வி வந்து, தர்ம காரியங்கள் செய்பவர்களுக்கு சுவாமிஜி என்ன வழிகாட்டுதல் வழங்கியுள்ளார்? இதுவும் மிகவும் ஒரு முக்கியமான, இன்றைக்கு நமக்கும் வந்து அது வந்து மிகவும் தேவையான ஒரு வழிகாட்டுதல். அவர் என்ன கூறுகிறார் அப்படின்னா, ஈஸ்வரனிடத்தில் ஸ்ரத்தை வைத்து தர்ம காரியங்களை எது செய்ய முடியுமோ அதை வந்து நம்ம கட்டாயம் செய்ய வேண்டும் என்று அவர் வந்து மிக தெளிவாக எடுத்துரைக்கிறார். யாரிடம் எந்த சாமர்த்தியம் இருந்தாலும் பகவானுடைய அருள் இல்லை என்றால் எந்த விதமான வெற்றியும் அவனுக்கு கிடைக்காது. இன்று இந்து ராஷ்டிர ஸ்தாபனத்திற்காக நாமும் இதை போன்ற பகவானிடம் ஒரு அனன்ய ஸ்ரத்தை கொண்டு எந்த காரியத்தையும் பகவானிடம் பூரண சரணாகதி உணர்வோட அர்ப்பணித்து நாம் வந்து செய்ய வேண்டும் என்ற வழிகாட்டுதல் வந்து நமக்கு இதன் மூலம் கிடைக்கிறது. அவர் வந்து தர்மோ ரக்ஷதி ரக்ஷதக என்ற உபதேசத்தை செய்து தர்ம சேவை செய்பவர்களை மிகவும் ஊக்கப்படுத்தினார். அதோட தர்ம ரக்ஷ காரியங்களை செய்பவர்களுக்கு அவர் அளித்த ஒரு பெரும் ஆசுவாசம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஈஸ்வரனின் தர்மத்தினுடைய சேவகர்கள், ஈஸ்வரனுடைய சேவகர்கள், உங்கள் மீது வக்ர பார்வை கொள்ளும் அளவுக்கு யாருக்கு துணிவு ஏற்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து அவர் வந்து ஊட்டினார்.
தர்ம சம்ஸ்தாபனத்திற்காக பகவானிடம் அனன்ய ஸ்ரத்தை வைத்து எந்த விதமான நீதியை உபயோகித்தும் நாம் காரியங்களை செய்வதில் எந்த விதமான தவறும் இல்லை என்ற வழிகாட்டுதலை அவர் வழங்கியுள்ளார். அவருடைய இந்த வழிகாட்டுதல் ஹிந்து ராஷ்டிர ஸ்தாபனத்திற்காக பாடுபடக்கூடிய நம் அனைவருக்குமே இன்றும் ஊக்கமளித்து வழி நடத்துவதாக உள்ளது. சமர்த்த குரு ராமதாஸ் சுவாமிஜி அவருடைய அந்த பொற்பாதங்களில் நாம் நன்றி கலந்த ஒரு நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்ளலாம். மகான்களின் வழிகாட்டுதல் நமக்கு என்றைக்குமே கலங்கரை விளக்கமாக விளங்கக்கூடியது. இந்து ராஷ்டிர ஸ்தாபனத்திற்காக சமர்த்த ராமதாஸ் சுவாமிஜி அவருடைய வாழ்க்கையில் இருந்தும் அவருடைய வழிகாட்டுதல் இருந்தும் நம் அனைவருக்கும் இன்றைக்கு இந்த தர்ம சத்சங்கத்தின் மூலமாக நிச்சயமாக வழிகாட்டுதல் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அபார கருணையினாலே இன்றைக்கு இந்த ஒரு விசேஷ சிறப்பு சத்சங்கம் நமக்கு கிடைத்தது. அவரது திருவடி தாமரை பாதங்களில் நன்றி கலந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.